Pazhani Murugan உக்கு இணையாக போற்றப்படும், ஆனா பலருக்கும் தெரியாத ஒரு Murugan இன் கோவில் இருக்கு. எதுன்னு தெரியுமா? நம்ம Marudhamalai Murugan கோவில் தாங்க. கோவையில் அமைந்திருக்கும் Marudhamalai சுப்பிரமணிய சுவாமி கோவில். இது அறுபடை வீடுகளில் சேர்க்கப்படவில்லை. ஆனால் மிக அபூர்வமான சிறப்புகளைக் கொண்டது. இந்த கோவிலோட இணைந்த ரகசியத்தை பத்தி தான் இந்த பதிவில பார்க்க போறோம். பதிவு மிஸ் பண்ணாம முழுசா கேளுங்க. இந்த ரகசியங்கள்ல எத்தனை உங்களுக்கு தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்க. ragasiyam எண் 1. சித்தர்களின் திருத்தலம்னு சொல்வாங்க. Pazhani போகர் சித்தர் Navabashana சிலை செய்வதற்கு முன் இந்த Marudhamalai மீதுதான் தவம் செய்தாராம். மூலிகைகளின் சக்தியையும் ஆராய்ந்தாராம். ragasiyam எண் 2. Marudhamalai ஒரு மருத்துவ மலை. இந்த காற்று பட்டுச் சென்றாலே நோய் தீரும் சக்தி கொண்ட அபூர்வ மூலிகைகள் இங்கு நிரம்பியுள்ளன. அதனால்தான் இதற்கு Marudhamalai என்று பெயர் வந்ததாம். ragasiyam எண் 3. சுயம்பு Murugan. பொதுவாக லிங்கம்தான் சுயம்புவாக இருக்கும். ஆனால் இங்கே மூலவர் Murugan இன் திருமேனியே தானாகத் தோன்றிய சுயம்பு மூர்த்தியாம். ragasiyam எண் 4. ஊற்றுக்குள் மூலவர். மூலவர் இங்கு ஒரு சிறிய ஊற்றுக்குள் எழுந்தருளியுள்ளார். அந்த நீர் மூலிகைச் சத்துக்கள் நிறைந்தது. நோய்கள் வராமல் பாதுகாத்துக் கொள்ள அபிஷேக பிரசாதமாகப் பெறலாம். உடலுக்கும் உள்ளத்துக்கும் நலத்தை அருளும் இந்த அதிசய ஆலயத்தின் பின்னணி பத்தி இந்த பதிவில தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ரகசியத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த முறை Marudhamalai க்கு போகிறப்போ அவங்கனாலையும் டிஃப்ரெண்ட் வைப்ரேஷனா ஃபீல் பண்ண முடியும். நீங்க ஆன்மீக அன்பர்களா இருந்தீங்கன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களை தேடி வர அந்த பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.